கோபப்படக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. தலைவர்கிட்ட இருந்து கோபத்தை வாங்கி நாம இந்த சமூகம் முழுதும் விதைச்சிட்டு இப்ப நீங்க கோபப்படக்கூடாதுன்னாக்கா
அண்ணன் gopi Nainar அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுதும் போல் நம் தலைவருக்கு நம் பேரன்பும் மரியாதையும். தலைவரை தவிர நம்மளுக்கு வேறு மகிழ்ச்சி இல்லை. தலைவருக்கும் மக்களை தவிர வேறு மகிழ்ச்சி இல்லை. உயிர் சமூகத்தில் தன்னுடைய மொத்த மகிழ்ச்சியையும் விதைத்துவிட்டு அவருடைய விடுதலைக்காக காத்திருக்கின்ற மிகப்பெரிய ஜனநாயக தலைவரின் கைகளில் விருது வாங்குகின்ற ஜனநாயக கலைஞர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி. கோபப்படக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அமைதியாகவும் இருக்க முடியாது. கோபமே தன்னுடைய அமைப்பினுடைய கொள்கையாக இருக்கிற ஒரு அமைப்பில் இருந்துன்னு கோபமே படக்கூடாது அப்படின்னாக்கா எப்படி? ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால் நம்ம கிராமங்களில், தலித் கிராமங்களில் தீப்பெட்டி வாங்க வசதி இருக்காது. தீப்பெட்டி வச்சிருந்தாலே பெரிய ஆள் அவங்க. யாராவது ஒருத்தர் வீட்டில் அடுப்பு எரியும், அங்கேருந்து கொஞ்சம் நெருப்பு வாங்கிட்டு ஒரு ஒரு வீடாக அடுப்பு எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு தெரு முழுக்க அடுப்பு எரியும். இப்படிதான் அடுப்பு எரிஞ்சது. அந்த மாதிரி தலைவர்கிட்ட இருந்து கோபத்தை வாங்கி நாம இந்த சமூகம் முழுதும் விதைச்சிட்டு இப்ப நீங்க கோபப்படக்கூடாதுன்னாக்கா கோபப்படாம இருக்க முடியாது என்ன? ஏன்னா சுயமரியாதையோடும் த வாழறதுக்கு கோபம்தான் மிகப்பெரிய உந்துதலாக இருக்கிறது என்று நம்புகின்ற ஒரு தலைவரை நிழலில் இருக்கிற நாங்கள் கோபப்படாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் என் தந்தைக்கு, என் தாத்தாவுக்கு ஒடுக்குமுறை அதிகமாக இருந்தது, ஆனால் கோபம் இல்லை. எங்கள் அப்பாவுக்கு ஒடுக்குமுறை கம்மியாக இருந்தது, ஆனால் கோபம் வந்து ஓரளவுக்கு இருந்தது. எனக்கு பெரிய ஒடுக்குமுறையெல்லாம் இல்லை, ஆனால் எனக்கு கோபம் அதிகமாக இருக்குது. ஏன்னா என்னுடைய அரசியல் அப்படி, ஒரு ஜனநாயக அரசியல். இப்போ இந்த விருதையை நான் என்னவா பார்க்குறேன்னா ஒரு ஜனநாயக விருதாக தான் பார்க்குறேன். இந்த திரைப்படங்களையும் இந்த எழுத்துக்களையும் இந்த கட்டுரைகளையும் என்னவா பார்க்குறேன்னா ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு உரையாடல்களை தான் பார்க்குறேன். பராரி அப்படின்ற ஒரு திரைப்படம், புலஸ்டார்ன்ற ஒரு திரைப்படம், இந்த ரெண்டு படமே நான் பார்த்து பார்த்தேன். ரெண்டுமே வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு திரைப்படம் தான். தோழர் வந்து ஒரு நான்கு திரைப்படங்கள் சொன்னார். தோழர் நம்ம எந்தெந்த படங்கள்லாம் விருதுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நான்கு திரைப்படங்களும் முக்கியமான திரைப்படங்கள் தான், மறுக்கிறதுக்கான திரைப்படங்கள் இல்லை. ஏன்னா அந்த நாலு திரைப்படங்களும் சரி, இந்த நாலு திரைப்படங்களுக்கான கலைஞர்களும் தலைவரால் நேசிக்கப்பட்டவர்கள், மதிக்கப்பட்டவர்கள். ஆனால் என்னன்னா நமக்கு ஒரு சில இலக்குகள் இருக்குது, காரணங்கள் இருக்குது. ஒரு விடுதலைக்கான அரசியலை கொண்ட படங்களை நாம் முன்வைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த விருது வழங்குற அமைப்புக்கு இருக்கிறதுனால இந்த ரெண்டு திரைப்படங்களும் நாம் தேர்ந்தெடுத்தோம். இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒரு விடுதலைக்கான அரசியலை முன்வைக்கின்ற திரைப்படங்கள். இந்த ரெண்டு கலைஞர்களுமே, ஜெயக்குமார் இருக்கட்டும், தோழர் ஏழா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே விடுதலை அரசியலை பேசுகின்ற ஜனநாயக சக்திகள். அதனால தான் இந்திய சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக தலைவரான தலைவரிடமிருந்து விருது பெறுகிறார்கள். வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு நான் விருது பெற இங்கே வந்திருப்பது எனக்கு ரொம்ப உளமார்ந்த ஒரு மகிழ்ச்சியையும், நான் என்னுடைய ஒடுக்கப்பட்ட அதிகாரத்துக்கு எதிரான முப்பது வருடம் எழுதிய எழுத்துக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மரியாதையாகவும் அது எழுச்சி தமிழ் கையில் வாங்குவதை மிக பெருமையாக நினைக்கிறேன். என்னுடைய நண்பன் தம்பி, அன்பு தம்பி யாழநாதி இந்த விருதை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று இதை விட எனக்கு என்ன பெருமை இருக்கிறது, நான் அவசியம் வாங்கிக் கொள்ள வேண்டும் சொல்லி வந்திருக்கிறேன். இன்றைக்கு எழுச்சி தமிழ் மட்டுமல்லாமல் என்னோடு விருது வாங்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், படைப்பாளிகள் எல்லோரையும் சந்திக்க கிடைத்த ஒரு வாய்ப்பாக இந்த திருவந்திகை விழாவை நினைத்து மகிழ்கிறேன். கருத்தாலும் பண்பாட்டாலும் பொருளாதாரத்தாலும் சாதி மத இனங்களாலும் புறக்கணிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட அனைத்து மக்களின் குரலாக அவர்களுக்கான சமூக நீதியே தனது உயிர் மூச்சு என கடந்த முப்பது ஆண்டுகளாக சொல்லி தன் வாழ்நாள் பணியை மேற்கொண்டு வரும் இந்த நவீன யுகத்தின் அறிவுஜீவி தோழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த திருவந்திகை விருது பெறும் விழாவில் மேலும் கவிஞர்களுக்கான தினத்தில் என் அன்பையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக் கொள்கிறேன். அறிவும் உணர்ச்சியும் ஒரே சமயத்தில் தோன்றாது என்பார்கள். ஆனால் அரசியலில் இதை மிக பக்குவமாக தன் மக்களுக்காகவும் பொதுவிற்காகவும் அதை கடும் வலியுடன் ஏற்று உறுதியாக நிதானமாக பயணிப்பவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் தோழர் என்பது என்னுடைய அவதானம். அண்ணல் அம்பேத்கர் வழியில் மறுகாலனிய மற்றும் உள்காலனிய போராட்டங்களை எந்த சமரசமும் இன்றி முன்வைப்பதன் மூலமே தலைமை பண்புக்கு தகுதியானவராக வளர்ந்துள்ளார். அவர் அரசியல் பிரசன்னம் விடுபட்ட வரலாற்றில் ஒரு அத்தியாவசிய தேவை என்பதே யதார்த்தம்.
அவருடைய வரலாறு என்பது ஒரு விடுபட்டு போன ஒரு அரசியலை பூர்த்தி செய்ய வந்த ஒரு அத்தியாவசிய வரலாற்று தேவை என்பதுதான் நடைமுறை யதார்த்தம். ஒரு கவிஞனாக நான் பார்க்கும் பொழுது கவிதைகளின் மீது புனித கடை விதித்து அமர்ந்தவர்களெல்லாம் தாண்டி இந்த அரசியல் யுகத்தில் தலித் எழுத்துக்களும் பெண் எழுத்துக்களும் கடந்த காலங்களில் முதன்மை பெற்றுள்ளன. அதன் தீவிரமான மொழியும் தலைவர் திருமாவளவன் அவர்களின் அரசியல் நிலைப்பாடும் ஒன்றிணைந்து இலக்கியத்தில் அநேக சமூக நீதி உரிமைகளுடன் அவை பல கழக குரலாகவே இன்றைய நவீன கவிதைகளில் பயணித்து வந்திருக்கிறது என்பது தமிழ் சூழலில் ஒரு வரலாற்று நிகழ்வாகும். அதற்கான நல் விளைவுகள் வளர்ந்தும் வந்துள்ளன. தமிழர் வாழ்வின் சமூக நீதி ஒருங்கிணைப்பில் எதன் பொருட்டும் புறக்கணிக்க இயலாமல் வளர்ந்து நிற்கிறது. தலித் ஒடுக்கப்பட்டோரின் பெண்களின் அரசியல் உரிமை, கவிதைகள், எழுத்துக்கள் எல்லாமே அது சிறப்பாக இன்றைக்கு ஒரு ஒரு பொது சமூகத்தில் விளக்க தவிர்க்கப்பட முடியாத அளவிற்கு அந்த எழுத்துக்கள் இரண்டர கலந்துள்ளன. அதன் அரசியல் பண்பாட்டு கலைகளின் கட்டமைப்பு தமிழ் இலக்கியங்களில் பல்வேறு நாட்டார் கலைகளில் ஊடுருவி கல்வி புலத்தில், பல்கலைக்கழகங்களில் கவிதைகள், நாவல்கள், கட்டுரைகள் என பொதுப்புலத்திலும் இன்று இக்கவிதைகள் பல பரவலாக இடம்பெற்றுள்ளன. கலைகளின் மூலமே மற்றமையை நேசிக்கவும் அன்பு செய்யவும் முடியும் என்பது பெரும் தத்துவவியலாளர்களின் ஒப்புதலுமாக இருக்கிறது. அதுவே திருமாவளவனின் அன்பு செய்யும் நோக்கமாகவும் கலை வழியாக அன்பு செய்யும் நோக்கமாகவும் இருக்கிறது என்பதை அவருடைய தொடர்ந்த பேச்சுக்கள் வழியாக நீண்ட நாளாக கவனித்து வந்தவர் என்கிற முறையில் ஒரு ஒரு பொதுத்தன்மைக்கும் உரிய ஒரு மிகப்பெரிய தலைவராக அவர் சொற் யாரோ சொன்ன மாதிரி சொற்களை கவனமாக பயன்படுத்துவதில் எனக்கு தெரிந்த தமிழில் ஒரே ஒரு தலைவர் திருமாவளவன். ஒரு சொல் கூட வீணான சொற்கள் அல்ல, பயனற்ற சொற்கள் அல்ல, அரசியல் சொற்கள் நிதானம் தவறாமல் பேசுவார். அவர் பேச்சு கேட்டுக்கொண்டே இருக்கலாம். எப்பொழுதுதான் நான் யூடியூப்ல கேட்கிறப்ப அவர் பேச்சு முழுமையா கேட்பேன். அந்த அளவுக்கு ஒரு சரளமான வீச்சு. உள்ளத்தில் ஒளி இருந்தால், உள்ளத்தில் அகத்தில் ஒளி இருந்தால் தான் பேச்சுல ஒரு நேர்மை வரும். அந்த மாதிரி உள்ளத்தில் எதுவுமே இல்லாத ஒரு அன்பை மட்டுமே சுமந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரின் அவருக்கான இன்றைக்கு அந்த திருவந்தை திருவிழாவில் நான் வந்து இந்த விருதை பெற மீண்டும் என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் ஜனநாயக முற்போக்கு தன்மையை சங்ககாலம் தொட்டு இன்றைய நவீன தமிழ்ச்சூழல் வரையிலான அதன் இலக்கியங்கள் தங்களுக்குள் பேணி பாதுகாத்து வந்திருப்பது நீட்சியாய் இந்த எழுச்சி தமிழர் விருதை நான் பார்க்கிறேன். சாதி மறுப்பு என்பது பல்வேறு சகோதரத்துவ சமத்துவ விடுதலைக்கான உள்ளடக்கங்களை கொண்டு இருக்கிறது என்பதை உணர்ந்தவன் என்கிற முறையில் இந்த விருதை பெற்றுக்கொள்வதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். என்னுடன் இணைந்து இந்த விருதை பெறும் அனைத்து கலைஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்து.